அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையானாகிய அல்லாவின் திருநாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பான சலாம் சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். நான் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக ஆசிரியர் பணி செய்து பணி நிறைவு பெற்றுள்ளேன். இதனிடையே நான் ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்திலே நான் வேலை பார்த்ததினாலே முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இயேசுதான் கடவுள் என்று மக்களுக்கு கூறி வந்தேன். ஆனால் நான் இஸ்லாத்தை அறிந்து அதை புரிந்து கொண்ட பின்பு இயேசு கடவுள் அல்ல, கர்த்தர்தான் கடவுள் என்பதை அறிந்து கொண்டேன். அந்த கர்த்தர்தான் அல்லாஹ் என்பதையும் மிகவும் குரானிலே படித்து நான் தெரிந்து கொண்டேன். கடந்த ஆண்டிலே ஜூன் மாதம் இங்கே வந்திருக்கிறேன். இப்பொழுது நான் இரண்டாவது முறையாக வந்திருக்கிறேன். உங்கள் யாவரையும் பார்ப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம், மகிழ்ச்சி. இஸ்லாம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்படுதல், சாந்தி சமாதான மார்க்கம் என்பது அதனுடைய பொருள். கட்டுப்படுதல், இறைவன் இந்த அண்ட சராசரங்களை சராசரங்களை வானம் பூமி அனைத்தையுமே அவன் கட்டுப்பாட்டுக்குள் இயங்க செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய உடலும் அவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இறைவனை வணங்குவதிலே ஐந்து வேளை தொழுகையிலே நாம் கடமைகளை எப்படி நிறைவேற்றும் என்பதை நாம் தான் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்படியானால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு நம்முடைய அறிவை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவன் எல்லாவற்றையும் அவன் கட்டுப்பாட்டிலே வைத்து வைத்துவிட்டு மனிதனை இப்படியெல்லாம் நட என்று அவர் கட்டுப்படுத்துகிறார். அந்த கட்டுப்படுதல் என்பதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாம் மார்க்கத்தை நான் அறிந்ததினாலே இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே நான் இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக நடக்கின்றேன். ஒரு முஸ்லிம் என்றால் ருகு செய்ய வேண்டும், சஜ்ஜா செய்ய வேண்டும், தானம் செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் அவன் ஒரு முஸ்லிம். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு நல்லதொரு முஸ்லிம்களா இருக்கிறோமா?
அன்று ஒரு நாள் எங்கள் ஊருக்கு ஜமாத்தார்கள் என்று சென்னையிலிருந்து வந்தார்கள். அவர்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி. இவர்கள் எல்லாம் இஸ்லாமை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அவர்களை பார்ப்பது எனக்கு ஒரு அதிசயமும் வேடிக்கையாக இருந்தது. அவர்களிடம் பேசினேன். நீங்கள் வாங்க, பள்ளிவாசலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் இஸ்லாமுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சரி என்று சொல்லியிருந்தேன். ஆனால் இரவிலே அவர்கள் பஜாருக்கு வந்த பொழுது நல்லா தாடி வளர்த்துருக்குறாங்க, ஜிப்பா போட்டிருக்காங்க, பீடி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த உடனே எனக்கு மனசுக்கு ஒரு வேதனை. தீமையை தடுத்து நன்மை செய்ய வேண்டும் என்று இறைவேதம் கூறுகிறது. அப்ப அவங்களோட போய் பேசிடுவோமா அப்படின்லாம் நினைச்சு போனேன். ஏன் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படி என்று நான் திரும்பி வந்து விட்டேன். எனக்கு காலையில் அவர்கள் நல்ல செய்தி சொன்னவர்கள் இரவில் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சாட்சி இல்லை. ஆனால் இந்த பூமியிலே நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் இஸ்லாத்தை அறிந்திருக்கின்றோம். எத்தனை பேர் அந்த இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம்? இன்றைய நேற்று இன்றைய தினத்தில் நான் ட்ரெயினில் வரும்போது திருமங்கலங்கிற ஊருக்கு ஒருத்தர் சாத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவரிடம் நான் பேசிய பொழுது நான் அவர் ஒரு இஸ்லாமிய என்று நான் முதலில் நினைக்கவில்லை. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே என்னுடைய சச்சா என்று சொன்னார். அப்படியானால் உங்களுடைய பெயர் என்ன அப்படி என்று கேட்டேன். அவர் கேட்டு அவரிடத்துல பேசிக்கிட்டு இருந்தார். அவர் கழுத்துல ஒரு தாயத்து போட்டிருக்கிறாரு, மணிக்கட்டில் ஒரு கயிறு கட்டி வச்சிருக்கிறார். இதையெல்லாம் ஒரு இஸ்லாமியர் கெட்டலாமா என்று கேட்டேன். ஆ, கெட்டலாம் அப்படின்னார். அப்ப இறைவனை நாம், நம்மளுக்கு இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவரைத்தானே நம்ப வேண்டும் என்று சொன்னதற்கு அவர் என்ன பதில் சொன்னார்? இறைவனை நம்ப வேண்டும், இது மேலும் நம்பிக்கை வைக்க வேண்டும். இல்லையே அப்படின்னா, இல்ல நமக்காக பிரார்த்திக்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க இது எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப இறைவனும் தான், இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனைத்தான் நாம் தொழுது கொள்ள வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவன்தான் அல்லாஹ் என்பதை நாம் அவன் அவரிடத்துல எனக்கு பேசுவதற்கு இல்லை. அதுக்குள்ளேயும் அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் பஸ் ட்ரெயின் நிறுத்தம் வந்துச்சு, இறங்கி போயிட்டாரு. அப்ப எத்தனையோ மக்கள் இஸ்லாத்திலே இருந்து கொண்டு இறை நம்பிக்கையை விட்டு அவர்கள் இணையாக வேற ஒரு காரியங்களுக்கு சென்று விடுகிறதை நாம் கண்ணார காண்கின்றோம். அவர்களையெல்லாம் நல்வழிப்படுத்துவது யார்? நாம் தான் அதை நல்வழிப்படுத்த வேண்டும். நான் ஒருவன் மாத்திரம் இவைகளெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்து இதை செயல்படுத்தலாம் என்றால் முடியாது. அனைத்து இஸ்லாமியரும் அனைத்து முஸ்லிம்களும் ஆனால் முடிவெடுத்துக் கொள்ளும், அவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நான் மற்றவர்கள்ட்ட சொல்லுவேன், எனக்கு இஸ்லாம் கல்ச்சர் பிடிக்காது. அப்ப நீங்க மறுபடியும் கிறிஸ்தவத்துக்கு வந்துட வேண்டியதானே அப்படின்னு ஒரு இந்து நண்பர் சொன்னார். உங்களுக்கு பிடிக்கலைங்கிறீங்களா, அதுல ஏன் இருக்கிறீங்க அப்படின்னார். ஆனா எனக்கு இஸ்லாம் பிடிக்கும். இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனுக்கு இணை எதுவும் இல்லை. அதனால அவருக்கு இணையாக யாரும் வைக்கக்கூடாது என்பதற்காக இறைவன் எனக்கு பிடிக்கும். அவர் காட்டிய குர்ஆன் வழியாக காட்டிய அந்த இஸ்லாம் மார்க்கம் எனக்கு இனிதான ஒரு மார்க்கம். அதை படிப்பதற்கு ஆவலாக இருக்கின்றேன். அனுதினம் அவைகளை படிக்கின்றேன். அவற்றில் இருந்து குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்கிறேன். அவைகளெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை நான் ஆசைப்படுகிறேன். குர்ஆனும் அதைத்தான் சொல்கிறது. உங்கள் மார்க்கத்தை மற்றவர்களுக்கு நாம் சாட்சியின் மூலமாக நாம் கண்டிப்பா என்ன செய்தான் தீர வேண்டும், சொல்லித்தான் தீர வேண்டும். நான் என்னுடைய கிறிஸ்தவ நண்பர்களிடம் கிறிஸ்தவர்களிடம் சொல்வது, இந்துவும் கிறிஸ்தவும் ஒன்றுதான். அல்லாவை தவிர வணங்குகிறவர்கள் எல்லாம் அந்த விக்கிரக ஆராதனை உள்ளவர்கள். கிறிஸ்தவர் சிலுவையை போடுவாங்க. சிலுவையை போட்டா நான் என்ன சொல்லுவேன், சிலுவை போடுவது சாபம். ஒரு சுரூபத்தை போய் நெற்றியில வளர் கிறிஸ்தவர்கள் சிலுவை தான் நம்மளுக்கு புனித சின்னம் சின்னம், அந்த சிலுவை மார்க்கம் நமக்கு வழிகாட்டும் என்று நம்புகிறார்கள். அந்த சிலுவை மார்க்கம் நமக்கு ஒரு விக்கிரக ஆராதனையை, இறைவனை இணை வைப்பதற்குண்டான வழிபாட்டை அவை கொண்டு செல்கிறது. ஆகவே இவைகளை நாம் தடுத்து விட வேண்டும். ஆனால் தான் சொல்லுவேன், கிறிஸ்தவ மார்க்கமும் இந்தும் ஒரே என்று சொல்வேன். ஆனால் இஸ்லாம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் நமக்கு எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று இந்த குர்ஆன் மூலம் சொல்லப்பட்டதை நாம் அறிந்து அதை மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய நேற்று தினத்திலே நாம் ட்ரெயினிலே பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய மைத்துனர் சொன்னார், எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு, எங்க மச்சான் இப்போ அவர் இஸ்லாம் இஸ்லாமுக்கு மாறிட்டார், சாட்சி என்ன. ஆனால் அவன் என்னை திட்டுவான், ஆனா மற்றவர்கிட்ட சொல்றான் எங்க மச்சான் இஸ்லாம். அப்ப எல்லாரும் டிங்ஸ் அடிச்சாங்க, இது ஹலால் கிடையாது, ஹராம். உடனே அடுத்து ஹலால்னா மாம்சம் சாப்பிடணும் இல்லையா, எங்க மச்சான் ஹலால் தான் சாப்பிடுவாங்க. அப்ப இன்றைய தினத்திலே ஹலால் எது ஹராம் என்று எது என்பதை நாம் அறிந்து அதன்படி நாம் நடக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே நான் இஸ்லாத்துக்கு வரும்பொழுது வர்றதுக்கு முன்னதாக அப்பப்ப என்ன செய்வேன், நண்பர்களை பார்த்தாருங்களா ஏதாவது ட்ரிங்க்ஸ் குடிச்சாலும் குடிப்பேன். ஆனால் எது ஹலால் எது ஹராம் என்பதை நான் அறிந்து கொண்டு இந்த இஸ்லாமிய சன்மார்க்க வழியிலே நீதியாக நடக்க வேண்டும், மற்றவர்கள் அதை செய்தாலும் அதை தடுக்க வேண்டும் என்று நான் தீமையை தடுத்து நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இஸ்லாமிய நண்பர்களாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தீமையை தடுத்து நன்மை செய்வோம். அல்லாஹ் நமக்கு எல்லா வளங்களையும் ஆசீர்வாதங்களையும் சொர்க்கத்தையும் நமக்கு அருளச் செய்து நம்மை ஆசீர்வதிப்பானாக. ஆமீன்.